எவ்வளவோ கொடுமைகள் எனக்கு வந்த நேரத்தில் நான் தாங்கி கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திய காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும். அதனால தான் மணமக்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமகனிடத்தில் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் என்ற அந்த நிலையில. ஆகவே அந்த நிலையில உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணவிழா நடத்தி வைக்க போறேன். நடத்தி வைக்க இருக்கக்கூடிய இந்த மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, அழகான குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்க இருக்கிறீங்க. அழகான குழந்தை பெற்றெடுக்க தான் அவசரப்பட வேண்டாம், பொறுமையா. முன்னெல்லாம் திருமண விழாக்களை கலந்து கொண்டு பெரியவர்கள் மணமக்களை வாழ்த்துக்கிறப்போ அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கள் சொல்லுவாங்க. ஆனா இப்ப யாரும் பார்த்தீங்கன்னா யாரும் சொல்றது இல்லை. அதை சொன்னா தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது. முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, 16 பெற்று பெருவாழ்வுன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா 16 பெற்று பெருவாழ்வு சொல்றதை விட அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கன்னு தான். இப்போ முன்பெல்லாம் பார்த்தீங்க, சிவப்பு முக்கோணம் போட்டு நாம் இருவர் நமக்கு மூவர்னு போடுவாங்க. அது படிப்படியாக குறைஞ்சு நாம் இருவர் நமக்கு இருவர்னு போட்டாங்க. இப்போ என்ன, நாம் இருவர் நமக்கு ஒருவர். நாளைக்கு இதுவும் மாறலாம், நாம் இருவர் நமக்கேன் இன்னொருவர் என்று சொல்ல நிலை வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. 16 பெற்று பெருவாழ்னு சொன்னாங்கன்னு சொன்னோம்னா 16 குழந்தைகள் அல்ல, 16 பெற்று பெருவாழ்ன்னு ஏன் சொல்றது இல்லைன்னா தப்பா மணமக்கள் புரிஞ்சுக்கிட கூடாது. கியாபி விஸ்வநாதன் அவர்கள் அவர் ஒரு முறை சொன்னார், 16 பெற்று பெருவாழ்வுன்னு சொன்னா 16 செல்வங்கள். என்ன அந்த 16 செல்வங்கள் என்ன? மாடு, மனை, மனைவி, மக்கள், கல்வி, கல்வி, கேள்வி, அறிவு, வழக்கம், மண், பொருள், வாழ்க்கை, போகம், பொருள், புகழ். இதுதான் 16 செல்வங்கள். ஆக அந்த 16 செல்வங்களை பெற்று மணமக்கள் சிறப்போடு வாழ வேண்டும். உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நம்முடைய மணமக்களை அன்போடு கேட்டுக்கொண்டு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள், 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 வாழுங்கள் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.